அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். மிக விரைவிலே நமக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்துகிற தொகுதி நான்குக்கான போட்டித் தேர்வானது வர இருக்கிறது. ஒரு நல்ல செய்தி, நிறைய எண்ணிக்கையிலான பணியிடங்கள் காலியாக இருக்கிற நிலையில் நிறைய பணியாளர்கள் தேர்வு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே போட்டித் தேர்வுக்கு தயாராகுபவர்கள் ஒரு நல்ல மகிழ்ச்சியான எண்ணத்தோடு, நிச்சயமாக அரசு அலுவலர்கள் என்கிற எண்ணத்தோடு போட்டித் தேர்வுக்கு தயாராகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வர இருக்கிற தொகுதி நான்குக்கான போட்டித் தேர்வு ஒரு சில மாற்றங்களோடு பாடப்பகுதியானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாடப்பகுதியில் ஒரு சில மாற்றங்கள், ஏற்கனவே நாம் படித்த பகுதியாக இருந்தாலும் கூட ஒரு சில மாற்றங்கள், இந்த பகுதிக்கு இவ்வளவுதான் மதிப்பெண்கள் என்கிற வரையறையோடு வழங்கப்பட்டிருக்கிற பாடத்திட்டத்தை நீங்கள் தரவிறக்கம் செய்து நீங்கள் பார்க்கலாம். ஒரு பாடத்திட்டத்தை குறித்த ஒரு விரிவான ஒரு காணொலியையும் நாம் தர இருக்கிறோம். இன்றைய வகுப்பில் நாம் வந்து இந்த புதிய பாடத்திட்டத்தில் தரப்பட்டிருக்கிற seivinai seyapattuvinai இந்த பகுதியை வந்து நம்ம பார்க்குறோம். ஒரு சிறு காணொலி வாயிலாக seivinai seyapattuvinai நம்ம பார்க்கலாம். ஆங்கிலத்தில் வந்து active voice, passive voice அப்படின்னு அதை நம்ம சொல்லுவாங்க. seivinai seyapattuvinai. இப்போ இன்னொன்று இருக்குது, தன்வினை பிறவினை அப்படின்னு இருக்குது. இது தொடர்பாக வினாக்கள் வருவதை நாம் வந்து பார்த்துருப்போம் போட்டித் தேர்வில். இந்த seivinai seyapattuvinaiக்கும் தன்வினை பிறவினைக்கும் என்ன வேறுபாடு இருக்குன்னா, seivinai செயப்பாட்டு வினையில செய்வினையிலிருந்து செயப்பாட்டு வினையாக மாற்றுகிற போதும் செயப்பாட்டு வினையிலிருந்து செய்வினையாக மாற்றுகிற போதும் பொருள் மாறுபாடு இல்லை, பொருள் மாறுபடுறதே இல்லை. ஆனா தன்வினை பிறவினையில அப்படி கிடையாது. ஒரு தன்வினையாக இருக்கிற வாக்கியத்தை பிறவினையாக மாற்றுகிற போது மாறுபாடு, பொருள் மாறுபாடு வருகிறது. இந்த இந்த பாடத்தை இந்த வகுப்புல இந்த வகுப்புல நாம் பார்க்க போவது seivinai seyapattuvinai. அதனால அதை பத்தி மட்டும் நம்ம பார்ப்போம். செய்வினையிலிருந்து செயப்பாட்டு வினைக்கும் செயப்பாட்டு வினையிலிருந்து செய்வினைக்கும் மாற்றுகிற போது பொருள் வந்து மாறுபடவே கூடாது, அதுபோல காலம் மாறுபடக்கூடாது. இந்த அடிப்படையை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு செய்வினை வாக்கியத்தை நம்ம எடுத்துக்கிறோம். செய்வினை வாக்கியம், செய்வினை வாக்கியம்னா என்ன இருக்கணும்? ஒரு எழுவாய் இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ ஒரு எழுவாய் இருக்கார், ஒரு கரிகாலன் அப்படின்னு ஒரு ஒரு மிகச்சிறந்த சோழ பேரரசர் கரிகாலன். கரிகாலன் அப்படின்னு இருக்கு. ஒரு செயப்படு பொருள் இருக்கு, கல்லணை. கல்லணை அப்படின்றத விட கல்லணையை அப்படின்னு ஒரு ஐ விகுதியை சேர்க்கிறோம். ரெண்டாம் வேற்றுமை உருவை சேர்த்திருக்காங்க. இது பயன்நிலை. கரிகாலன் கல்லணையை கட்டினான். இது எழுவாய்.
இது வந்து பயன் நிலை கட்டினான் என்பது, கல்லணை என்பது செய்யப்படு பொருள். இந்த இடத்துல ஐ என்கிற வேற்றுமை உருபு இருக்குது. இது ஒரு செய்வினை வாக்கியம். எப்படி செய்வினை வாக்கியம்னு சொல்றோம்? எழுவாய் முதல்ல இருக்கணும். இது மாதிரி ஐ வேற்றுமை உருபு இருக்கும், பயனிலை தெளிவா இருக்கும், இப்படி இருக்கும். இப்ப இந்த செய்வினை வாக்கியத்தை எப்படி செயப்பாட்டு வினை வாக்கியமாக மாற்றுவது அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா, இந்த செயப்படு பொருளை செயப்படு பொருளை முன்னாடி கொண்டு வரணும். செயப்படு பொருள், இந்த ஐ வேற்றுமை உருபோடு இருக்கிற இந்த செயப்படு பொருளை முன்னாடி கொண்டு வரணும். கல்லணையை அப்படிங்கிறது என்னவா மாறுது? ஐ வேற்றுமை உருபு போச்சுன்னா கல்லணை அப்படின்னு மட்டும் இருக்கு, கல்லணை. இந்த கரிகாலன் அப்படிங்கிற அந்த எழுவாய் என்னவா மாறுதுன்னா கரிகால நாள், கரிகாலன் அதோட ஒரு ஆள் அப்படிங்கிற வேற்றுமை உருபை சேர்க்கிறோம். ஐ ஆள், ஆள் என்கிற மூன்றாம் வேற்றுமை உருபை சேர்க்கிறோம். கல்லணை கரிகாலனால். அடுத்தது கட்டினான் வராது. என்ன காரணம்? கரிகாலன் கட்டினான் சரியா இருக்கும், கல்லணை கட்டினான் வராது இல்ல. அப்ப கல்லணை என்ன பண்ணும்? கட்டப்பட்டது. கட்டப்படும்னு சொல்லலாமா? கட்டப்படுகிறதுன்னு சொல்லலாமா? அப்படின்னா இங்க அங்க பார்க்கணும். கட்டினான், கட்டு இன் ஆண், உங்களுக்கு தெரியும். கட்டு இன் ஆண், இன் என்பது இறந்த கால இடைநிலை. கட்டு இன் ஆண் கட்டினான், இன் என்பது இறந்த கால இடைநிலை. அப்ப இது இறந்த காலம், கட்டினான். அப்ப இதுவும் எப்படிதான் இருக்கணும்னா காலம் மாறக்கூடாது, கட்டப்பட்டது அப்படின்னு வரணும். இது பார்க்கறது ரொம்ப எளிமையா இருக்கும், நீங்க பார்க்கணும். இங்க கல்லணை இருந்ததுன்னா கட்டப்பட்டது. ஒருவேளை இந்த இடத்துல வேற ஏதாவது அணைகள் அப்படின்னு இருந்ததுன்னா கட்டப்பட்டன. இந்த ஒருமை பன்மையெல்லாம் தெளிவா பார்த்து எழுதணும். நான்கு விடைகள் தரப்பட்டிருக்கும். எல்லாமே செயற்பாட்டு வினை வாக்கியங்களாக மாற்றப்பட்ட வாக்கியங்களாக இருக்கலாம். அதில் எது பொருத்தமானது என்பதை மிகச்சரியாக கண்டுபிடிக்க வேண்டும். இப்ப இன்னொரு வாக்கியத்தை பார்ப்போம். ஊர் அப்படின்னு இருக்கு. ஊர் கொஞ்சம் வித்தியாசமான வாக்கியம். இது மாதிரி நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க, அதனால அடுத்ததுக்கு நான் கொஞ்சம் பார்க்கிறேன். ஊர் அப்படின்னு போட்டிருக்கு. உன்னை, ஊர் உன்னை, ஊர் உன்னை போற்றும், அவ்வளவுதான். ஊர் உன்னை போற்றும். இது என்ன வாக்கியம்? செய்வினை வாக்கியம். ஊர் என்பது எழுவாய்.
ஊர்னா ஊரில் உள்ள மக்கள். இது வந்து ஒரு இடவாகு பெயராக வந்திருக்கிறது, அது அப்புறம் பார்க்கலாம். ஊர், ஊர்னா ஊர் கிடையாது, ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள்னு அர்த்தம். உன்னை போற்றும், ஊர் உன்னை போற்றும். இதை இப்ப செயப்பாட்டு வினையாக்கணும். அதே விதிதான். என்ன விதி? இங்க இருக்கிற செயப்படு பொருளை, யாரை? உன்னை, எதை, யாரை, யாருக்கு, இதுக்கு பேர் தான் செயப்படு பொருள். கரிகாலன் கல்லணையை கட்டினான். எதை கட்டினான்? கல்லணையை கட்டினான். எதை, யாரை, யாருக்கு, இந்த மூன்று கேள்விக்கு எது விடையாக வருகிறதோ அதுதான் என்னன்னு பேரு. எதை, யாரை, யாருக்கு, இந்த மூன்று கேள்விகளில் ஏதாவது ஒன்றுக்கு விடையாக வருவதுதான் செயப்படு பொருள் அப்படின்னு பேரு. ஸோ உன்னைன்னு இருக்கு. உன்னை முன்னாடி வந்தா என்ன வரணும்? ஐ எடுத்துட்டு உன்னுன்னு போட்டுடலாமா அப்படின்னா உன்னுன்னு முன்னாடி வர முடியுமா? வர முடியாது. அப்ப என்ன பண்ணணும்? நீன்னு வரணும். ஊர் நீயை போற்றும் அப்படின்னு எழுத முடியாது. ஊர் நீயை போற்றும். நீ எதுக்கு இருக்கிறாள்? நீ. அதோட ஐ சேர்ந்தா நீயை கிடையாது. நீங்கிறது என்ன மாறுது? உன்னுன்னு மாறுது. அது மாதிரி உன்னுல ஐ சேர்ந்த போது உன்னை, ஐ எடுத்துட்டு போனா உன்னு கிடையாது. எழுவாய வரும்போது என்ன வரணும்? நீன்னு வரணும். ஊர். இதோட வழக்கம் போலவே நம்ம என்ன சேர்க்கிறோம்? ஆள் சேர்க்கிறோம். ஊராள், ஆள். இங்க ஐ எடுக்கணும், இங்க ஆள் போடணும். ஐ எடுத்துட்டோம்னா என்ன சார் மாறுது அப்படின்னா, உன்னுல ஐ எடுத்து உன்னையில ஐ எடுத்துட்டோம்னா உன்னு, உன்னுங்கிறது முன்னாடி வர முடியாது. உன்ங்கிறது முன்னாடி வரும்போது எழுவாய வரும்போது நீ, நீ ஊரால் போற்றப்பட்டாய் போடலாமா? நீ ஊரால் போற்றும் போட முடியுமா? நீ ஊரால் போற்றப்பட்டாய் போடலாமா அப்படின்னு கேட்டா போற்றும், போற்றும் என்ன காலம்? போற்றும் இறந்த காலம் கிடையாது. போற்றும் நிகழ்காலம் கிடையாது. இந்த ஊர் உன்னை பின்னாளில் போற்றும், அடுத்த ஆண்டு போற்றும், நாளைக்கு போற்றும். நீ இதை செய்தால் ஊர் உன்னை போற்றும். எதிர்காலம் இனிமேதான் நடக்க போகுது. அப்போ இங்க என்ன பண்ணணும்? எதிர்காலத்துல தான் வரணும். ஊர், நீ ஊரால் போற்றப்படுவாய், நீ ஊரால் போற்றப்படுவாய். கவனமா எழுத வேண்டிய ஒரு பகுதியை நம்ம இதை பார்க்கணும். அண்ணா, அண்ணாவை, இது ஒரு வித்தியாசமான வார்த்தை. அனைவரும், அண்ணாவை அனைவரும், அன்னை அண்ணாவை அனைவரும் மதிக்கின்றனர். அண்ணாவை அனைவரும் மதிக்கின்றனர்.
பாருங்க, இந்த ஐ எங்க வந்திருக்கு பாருங்க. இங்க கல்லணையை ரெண்டாவது இடத்துல வந்திருக்கு. இங்க ஐ எங்க வந்திருக்கு பாருங்க, ரெண்டாவது இடத்துல வந்திருக்கு. ஊர் உன்னை ரெண்டாவது இடத்துல வந்திருக்கு. இங்க ஐ எங்க வந்திருக்கு பாருங்க, அண்ணாவை முதல்ல வந்திருக்கு. கொஞ்சம் மாற்றம் பண்ணியிருக்காங்க. இதே வகையான வாக்கியம் தான் இதுவும். இதுவும் செய்வினையில தான் இருக்கு. எப்படி இருக்கணும்? அனைவரும் அண்ணாவை மதிக்கின்றனர். யார் எழுவாய்? அனைவரும். அனைவரும் அண்ணாவை மதிக்கின்றனர். கொஞ்சம் மாற்றம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ணாவை அனைவரும் மதிக்கின்றனர். ஆனா இந்த அமைப்பு என்ன அமைப்பு? எழுவாய், செய்யப்படு பொருள், அப்புறம் பயனிலை, அப்படிதான் இருக்கணும். அனைவரும் என்பது எழுவாய். புரியுதா இது? இங்க பாருங்க, கல் கரிகாலன் என்பது எழுவாய், கல்லணையை அங்கதான் ஐ வருது. ஊர் என்பது எழுவாய், உன்னை அதுலதான் ஐ வருது. இங்க அனைவரும் என்பது எழுவாய், அண்ணாவை அங்கதான் இருக்கணும். இந்த வாக்கியம் எப்படி இருக்கணும்னா அனைவரும் அண்ணாவை மதிக்கின்றனர் இருக்கணும். கொஞ்சம் மாற்றம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம செயப்பாட்டு வினை, செயப்பாட்டு வினை எழுதும்போது என்ன வரணும், முன்னாடி வரணும்னு சொன்னோம்? ஐ சேர்க்கப்பட்டிருக்கிற அந்த செயப்படு பொருள் முன்னாடி வரணும். அப்ப எது வரணும்? அனைவரும் வரக்கூடாது, முன்னாடி என்ன வரணும்? இதுல அண்ணா. கவனிக்கிறீங்களா? இந்த வேறுபாட்டு புரியுதா? இதுலயும் அண்ணா முன்னாடி இருக்கு, இதுலயும் அண்ணா முன்னாடி இருக்குன்னு சொல்லக்கூடாது. இது வாக்கியத்துல மாற்றம் இருக்கு. அண்ணா ஐ எடுத்துவிட்டு அண்ணா எழுதிட்டோம். ரெண்டாவது இடத்துல இருக்க வேண்டிய அண்ணாவை அதுல இருக்கிற ஐ எடுத்துட்டு அண்ணான்னு எழுதிட்டோம். அடுத்து என்ன செய்யணும்? எழுவாயை பின்னாடி கொண்டு போகணும். அனைவரும்னு இருக்கு, ஆள் சேர்க்கணும். அப்போ அனைவர் ஆள், அனைவரால், ஏற்கனவே உம் அதுல இருக்கு. அனைவர் அனைவரால், கண்ணன் கண்ணனால், மாலா மாலாவால், ஓட்டுநர் ஓட்டுநரால், அனைவர் அனைவரால், அனைவராலும் இங்க என்ன இருக்கு? அனைவரும், அப்ப அனைவராலும். ஏன் ஒரு புதுசா என்னமோ போட்ட மாதிரி இருக்கு? ஆள் தான் சேர்ந்து இருக்குது. அனைவர் அனைவரால், அனைவரும், அப்ப அனைவராலும். மதிக்கின்றனர்னு இருக்கு. இங்க பார்க்கணும் என்ன இருக்கு? அண்ணா. அண்ணா மதிக்கிறாரா? அண்ணாவை மதிக்கிறாங்களா? அண்ணாவை மதிக்கிறாங்க. அப்ப அண்ணா அனைவராலும் மதிக்கப்பட்டார் போடலாமா? மதிக்கின்றனர், கின்றனர், கிரு கின்று ஆணின்று, மதி கின்று கின்று, நிகழ்கால இடைநிலை வந்திருக்குது. அப்ப நிகழ்காலத்துல இருக்கு. அப்ப அண்ணா அனைவராலும் மதிக்கப்படுகிறார். இதுவும் நிகழ்காலம். படுகின்றார்னு வேணாலும் எழுதலாம். படுகிறார், படுகின்றார். ஆனா கண்டிப்பா என்ன வரக்கூடாது? மதிக்கப்பட்டார் அப்படின்னா இறந்த காலம் ஆயிடும். மதிக்கப்படுவார் அப்படின்னு போட்டா எதிர்காலம் ஆயிடும். மதிக்கின்றனர், கின்று நிகழ்கால இடைநிலை வந்திருக்கிறதுனால இங்கேயும் கிரு இல்லாட்டி கின்று தான் வரணும். மதிக்கப்படுகிறார், படுகின்றார், ரெண்டுல ஏதாவது ஒண்ணு போடணும். இந்த வேறுபாடு உங்களுக்கு புரியணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்படி நிறைய வாக்கியங்களை நம்ம எழுதிட்டே போகலாம். இது வந்து ரொம்ப முக்கியமானது. செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியம், வாக்கிய மாற்றங்கள், வாக்கிய வகைகளை கண்டறிதல், அப்புறம் வந்து ஒரு வாக்கியத்தை கொடுத்து என்ன வகை வாக்கியம்னு சொல்றது, இது மாதிரி வினாக்கள் வந்து நிறைய வந்துட்டே இருக்கும். இந்த வினாத்தாளில் நீங்க பார்க்கலாம். வினாத்தாளில் நிறைய விஷயங்களை இது மாதிரி நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். இப்போ நீங்க ஒரு இன்னொரு வாக்கியத்தை எழுதலாம். கொலம்பஸ் கொலம்பஸ் அமெரிக்காவை அமெரிக்காவை கண்டறிந்தார் கண்டறிந்தார். ஒரு வரலாற்று கேள்வியாக கூட அதை பார்க்கலாம் நம்ம. கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டறிந்தார். சொல்லுங்க பார்ப்போம். இது ரொம்ப எளிமை. ஆரம்பிச்ச இடத்துக்கே நான் வந்திருக்கேன்னு அர்த்தம் இதை பார்க்குற போது. அப்ப என்ன வரணும்? முதல்ல ஐயோட சேர்ந்திருக்கிற அமெரிக்காவை அப்படிங்கிறது என்ன மாறணும்? அமெரிக்கா. அதுக்கடுத்து கொலம்பஸ் என்ன வராரு? கொலம்பஸால். கொலம்பஸ் ஆல் சேர்ந்தா கொலம்பஸால். அடுத்தது கண்டறிந்தார். என்ன காலம்? கண்டறிந்தார் என்ன காலம்? கண்டறிந்தார், அறிந்தார். கண்டறி கூட்டல் இத்து பிராக்கெட்ல இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஆர், இத்து வரும் இந்த இடத்துல இறந்த கால இடைநிலை. அப்ப இறந்த காலம். அப்ப கண்டறிந்தார் என்னவா மாறுதுங்க? அமெரிக்கா கண்டறிந்தாரா? வராது. அமெரிக்கா என்பது அகிரணை. அப்ப கண்டறியப்பட்டது. அமெரிக்கா கொலம்பஸால் கண்டறியப்பட்டது. அடுத்தது பாருங்க, இன்னொரு வாக்கியத்தை நம்ம பார்ப்போம். மூவேந்தரும், ஒரு உம்மு சேர்த்திருக்கேன், மூவேந்தர்னு கொடுக்கல. மூவேந்தரும் மூவேந்தரும் தமிழை வளர்த்தனர். யாரு மூவேந்தரு? சேரர், சோழர், பாண்டியர். மூவேந்தரும் தமிழை வளர்த்தனர் அப்படின்னு இருக்கு. பார்த்தா தெரியும் யார் எழுவாய்? மூவேந்தர். கொஞ்சம் ஒரு உம் சேர்ந்திருக்கு, மூவேந்தரும். தமிழ் அதோட ஐ சேர்ந்திருக்கு, இரண்டாம் வேற்றுமை உருபு தமிழை. இதுதான் செய்யப்படு பொருள். இது பயன் நிலை வளர்த்தனர். என்ன பண்ணணும்? வழக்கம் போலவே தமிழை அப்படிங்கிறது என்ன மாறணும்? தமிழ் அப்படின்னு மாறணும். ஐ எடுத்துடணும். இப்ப மூவேந்தருங்கிறது என்ன பண்ணணும்? ஆள் சேரணும். அதுல எப்படி சேரும்? நான் ஏற்கனவே ஒரு உதாரணம் சொல்லியிருக்கேன். மூவேந்தர்னா மூவேந்தரால், மூவேந்தர் மூவேந்தரால், கபிலர் கபிலரால், பாரி பாரியால், மூவேந்தர் மூவேந்தரால், மூவேந்தரும் அப்படின்னா மூவேந்தராலும்.
பார்த்தோமே, இங்க பார்த்தோம்ல, அனைவரும் அனைவராலும், மூவேந்தரும் மூவேந்தராலும், தமிழ் மூவேந்தராலும் வளர்த்தனர். வளர்த்தனர் என்ன காலம்? வளர் இத்து இத்து அன்னு அரு. இத்து என்ன? இறந்த கால இடைநிலை. தமிழ் மூவேந்தராலும் இறந்த காலம் என்பதனால வளர்த்தார் வருமா? வரக்கூடாது. ஏன்? இப்படி சொல்லி பார்க்கணும். தமிழ் வளர்த்தார் வருமா? தமிழ் என்ன செஞ்சுது? தமிழ் வளர்க்கல, தமிழை வளர்த்தாங்க. அப்ப தமிழ் என்ன பண்ணணும்? வளர்க்கப்பட்டது. ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது, கால மாற்றமே இருக்காது. நீங்க பாருங்க, அன்னை அண்ணாவை அனைவரும் மதிக்கின்றனர். அண்ணாவை அனைவரும் மதிக்கின்றனர், நிகழ்காலம். அண்ணா அனைவராலும் மதிக்கப்படுகிறார், நிகழ்காலம். கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டறிந்தார், இறந்த காலம். அமெரிக்கா கொலம்பஸால் அமெரிக்கா கொலம்பஸால் கண்டறியப்பட்டது, இறந்த காலம். பொருள் மாறுபாடு இருக்கக்கூடாது, கால மாறுபாடு இருக்கக்கூடாது. மூவேந்தரும் தமிழை வளர்த்தனர், இறந்த காலம். தமிழ் மூவேந்தராலும் வளர்க்கப்பட்டது, என்னது? அதுவும் இறந்த காலம். செய்வினையில இல்லாத செயப்பாட்டு வினையில என்ன மாற்றம் வருதுன்னா, பட்ட, படுகின்ற, படும் அப்படிங்கிற அந்த படும், பட்ட, படுகின்ற அப்படின்னு வரணும். ராமன் ராவணனை கொன்றான். ராமன் ராவணனை கொன்றான். என்ன வரணும்? ஐ எடுத்து விட்டு நீங்களே சொல்லுங்க அப்படியே. ராவணன், இந்த முன்னாடி இருக்கிற ராமன் பின்னாடி வர்றார், என்ன வருது? ராமன். அதோட ஒரு ஆள் சேர்த்தா என்ன வரும்? ராவணன் ராமனால் கொன்றான் வருமா? அங்க இருக்கிறது கொன்றான். நம்ம என்ன சொல்லணும்? கொல்லப்பட்டான் அப்படின்னு சொல்லணும். அது இறந்த காலம், இது இறந்த காலம் தான். ரைட்டா? நான் தாய்மொழியை வணங்குகிறேன். நான் தாய்மொழியை வணங்குகிறேன். இப்ப என்ன வரணும்? தாய்மொழியை அப்படிங்கிறது தாய்மொழி அப்படின்னு வரணும். நான்கிறது நானால் அப்படின்னு வராது. அப்ப சொல்லுங்க பாப்பா என்ன வரணும்? நீனா ஒண்ணுன்னு வந்த மாதிரி நான்கிறது நானோட ஆள் சேரும்போது நானால் வருமா? என்ன வரும்? ஆஹ் என்னால் அப்படின்னு வரணும். நான்கிறது என்னால். நான் தாய்மொழியை வணங்குகிறேன் என்பது.